வச்சு வாயிலேயே மிதி மிதி மிதிக்கிறாங்க. யாரு? கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும். கிறிஸ்தவர்கள் அந்த ஒரு பெரியவர் பேர்ட்ட கேட்ட கேள்விக்கு இந்த நிமிடம் வரை பதில் இல்லை. உம்முன்னு நிற்கிற மனுஷன் எனக்கு நான். கிருஷ்ண ஜெயந்தி இதெல்லாம் ஒப்பிட்டு நீ கிறிஸ்தவத்தையும் ஒப்பிட்டு பேசுறீங்க. முறையாக பைபிளை படிங்க, முதல்ல பைபிளை படிச்சுட்டு பேசுங்க. நீங்கள் தப்பு தப்பாக பேசுறீங்கன்றத அப்பட்டம் போட்டு உடச்சிட்டாரு மனுஷன்.
அதாவது என்ன அப்படின்னா, பவுலடியார் கிறிஸ்துவுக்கு முன்பாக பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக அவர் அப்படின்னு சொல்லி பேசுனீங்க. அப்ப என்ன கிறிஸ்தவர் மத்தியில அவங்க எல்லாம் சொல்றாங்கன்னா, கிறிஸ்துவுக்கு அப்புறம் தான் பவுலடியார் வராரு. அதுக்காக தான் நான் சொல்றேன், தயவுசெய்து நல்லா இன்னும் கொஞ்சம் பைபிள் படிச்சுட்டு பேசுங்க. அது கிறிஸ்தவர் மத்தியில ஒரு இதா இருக்கும்.
எதுக்கு அணில் வந்து அங்கிள் அங்கிள்னு கத்துது அப்படின்றாரு. நீ எதுக்கு முதல் கத்துற? அவர் அங்கிள் அங்கிள் கத்துறாரு. அது திமுகவுக்கும் டிஎம்கேவுக்கும் விஜய்க்கும் உள்ள வாக்கியா தராருன்னு வச்சுக்கோமே, அரசியல் வாக்கியா தராரு. நீ ஏன் அவனை கத்துற? உனக்குத்தான் விஜயை பார்த்து அரள்வது ஏனென்றால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தெல்ல தெளிவாக சொல்லக்கொள்ள கடமைப்பட்டுக்கிறேன்.
அது வந்து அவர் சொன்ன உடனே அவரு பார்த்து படிக்கிற பயலு, பேரையே பார்த்து படிக்கிற பயலுக்கெல்லாம் பின்னாடி போய் நின்றுக்கிட்டு இம்சையை குடிக்கும். கொடுமை கொடுமை. கிறிஸ்தவ மதத்துல பிறந்துட்டாலே ஒருத்தன் கிறிஸ்தவன் இல்ல.
வணக்கம், இது sol puthithu, நான் உங்கள் thavam. ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம். தொடர்ந்து அறக்கழக பணிகள் ஒன்றும் செய்ய முடியல. இப்போ சொல் புதிதில் வந்து இன்னொரு அப்டேட் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கோம். அடுத்து பாட்காஸ்ட்லாம் உள்ளே கொண்டு வந்தோம்னா இன்னும் கூடுதலாக நினைக்கிற விஷயங்களை எந்த ஒரு சமரசமின்றி அதற்கான நிபுணத்துவ நிபுணத்துவமான ஆளுமையோட சென்று எடுக்கலான்னு ஒரு பிளான் இருக்குது. அடுத்த கட்டமாக அந்த முயற்சி செய்ய நினைக்கிறேன். இன்றைக்கி பார்க்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் நிகழ்வு என்னென்னா, வழக்கம் போல் அண்ணன் தான், வேறு யார், சீமான். அதாவது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் மத்தியில் கேள்வி கேட்கறதுக்கு ஒரு பதில் சொல்கிறாராம். ஃபஸ்ட்டு நீ என்ன யோசிச்சிருக்கணும்னா, முதல்ல ரொம்ப ஆழமாக யோசிக்க வேண்டிய விஷயம்னா, இதெல்லாம் வந்து தன் வாய் தடுமாறி பேசுதில்லை, இல்லை வாய் நினச்சே பேசுதில்லை, இல்லை வாய் வாடகைக்கு விட்ட நிமிடத்தில் பேசுது இல்லையா, அப்போவே யோசிக்க வேண்டிய விஷயத்த இப்போ போய் நீங்கள் கடைசி நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை மண்டையில் வச்சுக்கிட்டு விஜய் வந்துட்டாப்புல நீ ஒன்றும் பண்ண முடியாது, அதனால் எப்படியாவது முட்டு கொடுத்தாவது இஸ்லாமியோடைய இப்போ கிறிஸ்தவருடைய வாக்கு கொஞ்சமாவது பெறலாங்கிற முயற்சியில் பிச்சை எடுக்க போயிருக்கா சீமான் தான் சொல்லணும். உண்மை அதுதான். ஏன்னா கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் சாத்தானின் பிள்ளைகள் சொல்லும் போது யோசிச்சிருக்கணும். இதை. நீ அவனை கண்டபடி திட்டுவியான், அப்புறம் அவங்க மேடைக்கே போயிட்டு அது முட்டு கொடுத்து என்னென்ன பேசினாலும் என்ன நடக்குமா என்ன? அப்போ கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் மிக தெளிவாக விழித்து விட்டார்கள். பாஜகவை கூட ஒருபடி நம்பலாம், ஆனால் சீமானை ஒருபோதும் நம்பவே முடியாத இடத்துக்கு அவர் தள்ளப்பட்டு வெகு காலம் ஆகிவிட்டது. ஏன்னா சாத்தானின் பிள்ளைகள் எப்படி சீமானுக்கு ஓட்டு போடுவார்கள்? போட வாய்ப்பு இல்லை இல்லையா? அப்போ அந்த சாத்தானின் பிள்ளைகள்ட்ட போய் விட்டு பிச்சை கேட்பது அயோக்கியத்தனம் இல்லையா?
நேற்றுக்கு வந்து அவர் பே மேடையில் பேசுகிறாரு. அப்போ வந்து வச்சு வாயிலேயே மிதி மிதி மிதிக்கிறாங்க. யார்? கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும். கிறிஸ்தவர்கள் அந்த ஒரு பெரியவர் கேட்ட கேட்ட கேள்விக்கு இந்த நிமிடம் வரை பதில் இல்லை. உம்முன்னு நிற்கிற மனுஷன். எனக்கு நான் தேவையா சீமானது உனக்குன்னு தான் கேட்க வேண்டியிருக்குது. ஏன் அதை சொல்ல வரேன்னா, நேற்று அவர் கேட்ட கேள்விகள் எப்படி, அதாவது அவர்கள் ஒன்றும் அவங்க பைபிளில் அவங்க ஆழ்ந்து படிக்கிறாங்க, அது அவங்களுடைய மத நம்பிக்கை சார்ந்த விஷயமா இருந்தால் கூட அதை ஆழ்ந்து படிக்கிறாங்க. அதில் நீ தப்பு தப்பாக சொல்ல வர்ற அப்படின்னு அவங்க கம்பேர் பண்ணி கேட்குற கேள்விக்கு பதில் இல்லை. ஆனால் அங்கே இருக்க என்ன சொல்கிறாங்க, இவங்களை முட்டு வருவீங்க, ஏ நான் வேற மாதிரி பேசி போடுவேன் அப்படின்னா, நீ போயிருக்கிறது கிறிஸ்தவ இஸ்லாமிய கேள்வி பதிலுக்காக போயிருக்க, அப்புறம் வேற மாதிரி பேசி போடுன்னு சொல்லி மிரட்டுறது பச்சை அயோக்கியத்தனம் இல்லையா? ஏன்னா சீமான வளர்ப்பு தம்பியில் அப்படித்தான் பேசுவானுங்க. அதாவது இன்னொருத்தர் ரொம்ப தெளிவாக பேசியிருந்த ஒருத்தர் என்ன கேள்வி கேட்டிருந்தாருன்னா, நீங்க எந்த காலத்துக்கு முன்னாடி அதாவது கிருஷ்ண ஜெயந்தி இதெல்லாம் ஒப்பிட்டு நீ கிறிஸ்தவத்தையும் ஒப்பிட்டு பேசுறீங்க, முறையா பைபிளை படிங்க, முதல்ல பைபிளை படிச்சுட்டு பேசுங்க, நீங்க தப்பு தப்பா பேசுறீங்கன்றத அப்பட்டம் போட்டு உடச்சாரு மனுஷன்.
அதாவது என்ன அப்படின்னா, பவுலடியார் கிறிஸ்துவுக்கு முன்பாக பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக அவரு அப்படின்னு சொல்லி பேசுறீங்க. அப்ப என்ன கிறிஸ்தவர் மத்தியில அவங்க எல்லாம் சொல்றாங்கன்னா, கிறிஸ்துவுக்கு அப்புறம் தான் பவுலடியார் வராரு. அப்ப இந்த மாதிரி வந்து அதை வந்து திரும்ப திரும்ப போட்டு உங்களை கொஞ்சம் டிஸ்கரேஜா பேசுறாங்க. அதுக்காக தான் நான் சொல்றேன், தயவுசெய்து நல்லா இன்னும் கொஞ்சம் பைபிள் படிச்சுட்டு பேசுங்க.
கேட்கணுமே, சீமான் மூஞ்சில ஈ ஆடலை. இது தேவையான நான் திரும்ப திரும்ப கேட்க விரும்புறேன். உனக்குத்தான் ஜெயிக்கணும்னு ஒரு எண்ணம் கொஞ்சம் கூட கிடையாது. வசூல் திருநிதியை போட்டோமா தின்னமா ஊத்தி குடிச்சோமா படுத்தமான்னு இல்லாம நானும் அரசியல் பண்ற நினைச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப போய் நீ மக்கள்கிட்ட அசிங்கப்படுறதும் உன்னோட வேலையா போச்சு. அந்த அடிப்படையில் நேற்று கிறிஸ்தவர்கள் குறிப்பாக வச்சு வாயிலே மிதி மிதி மிதிச்சிருக்காங்க. இது திருந்தாது. ஏன்னா வந்து குடியாரம் பேச்சு விடிஞ்சா போச்சுன்ற மாதிரியா என்ன அவமானப்பட்டாலும் திரும்ப திரும்ப வந்து நிற்பதுதான் சீமானுடைய வேலையா இருக்கிறது. சீமான் என்கிற நபர் யார், எந்த கொள்கை, திரும்ப திரும்ப விஜய்கிட்ட ஒரு கேள்வி வைக்கிறார். என்ன கேட்கிறாருன்னா, கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுகனா நீ என்ன சொல்ல வரன்னு கேட்கிறார். ஏன்னா விஜய் மேல அவ்வளவு காண்டு, அவ்வளவு பயம். அது தெளிவா சொல்றாரு, திமுகவுக்கும் கொள்கை எதிரி யாரு? பாஜக. அதே மாதிரி பெரியாரே அம்பேத்கர் தூக்கி பிடிக்கிறோம், அதனால கொள்கை எதிரி எனக்கு பாஜகன்றாரு. இதுல உனக்கு என்ன குழப்பம்? ஏன்னா உனக்கு பெரியாரை பேசிட்டாருன்ற அல்லு கவுது வைத்தறிச்சல் உனக்கு. பெரியார் அம்பேத்கர் தூக்கி பிடிச்சிட்டானே, மறுபடியும் முற்போக்கு அரசியல் பேசுறானே, இவனும் நடிகராக இருந்துக்கிட்டு இவன் பேசுறானே, நம்ம வந்து ஆல்ரெடி வெளியே வந்துட்டோமே, ஆர்எஸ்எஸ் உடைய மைனர் குஞ்சா மாறிட்டோமே அப்படிங்கிற பயத்தின் விளைவா அவருக்கு என்ன கொள்கை கோட்பாடு அப்படின்ற. அரசியல் எதிர்னா அரசியலை யார் வேண்டாலும் வரலாம். இப்போ உதாரணத்துக்கு பெரியாரையும் அம்பேத்கரையோ மார்க்ஸையோ ஒழுங்காக பின்பற்றாத பின்பற்றுவதில் திமுகவா அல்லது டிவிகேவான்னு ஒரு அவர் ஒரு அஜெண்டாவை முன்வைக்கிறார் விஜய். அப்ப திமுக அரசியல் எதிரின்னு சொல்ற லாஜிக் தானே, உனக்கு என்ன அதுல சிக்கல்ன்றேன். கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லிட்டான், அதனால இவன் குழம்புறான் மனுஷன். நீ வந்து நீ பிறப்பால ஒரு கிறிஸ்தவன் தான், ஆனா கிறிஸ்து நான் நான் ஒரு கிறிஸ்டின் சொல்ல கூட உனக்கு அருகதை இல்லை, தைரியம் இல்லை. நான் கிறிஸ்தவ இல்லை அல்லது நான் மதம் மாறிட்டேன்னு சொல்லு, நீ நான் கிறிஸ்தவா தான் இருந்தேன், எங்க அப்பா வேற யாக்கோபு ஜெபஸ்டியன் இருந்தேன், இன்னைக்கு வந்து சைமானா இருக்க சீமானா மாட்டி சொல்லு பாப்போம், நீ அதை சொல்றதும் துப்பு இல்லை. அப்போ உண்மை உண்மை நேர்மை எதுவும் இல்லாத உனக்கு இதை பேச அருகதை இருக்கா? விஜய் பேச உனக்கு அருகதை இருக்கா? விஜய் மேல எனக்கு ஆயிரம் விமர்சனம் இருக்குங்கிறது வேறு. விஜய் வந்து இன்னும் காலம் பிடிக்க வேண்டும், களத்தில் எப்படி நிற்கிறார் என்று பார்க்க வேண்டும். பெரியார் அம்பேத்கரை சொல்லிவிட்டதால் பாராட்ட முனைகிறோம், தவறில்லை. ஆனால் பெரியாரின் அம்பேத்கரின் கோட்பாடு நீ நிற்கிறாயா, வலுவாக நிற்கிறாயா என்றால் இன்னும் உனக்கு ஐந்து வருஷம் வேணும், தாக்கு பிடிக்கணும், போராட்டங்கள் முன்னெடுக்கணும், பல்வேறு பாஜகவோட கொள்கை கொள்கை கோட்பாடு விஷயங்கள்ல அது திட்டத்திட்டங்களுக்கு எதிராக நிற்கணும். அதுக்கப்புறம் தான் அரசியல் வாழ்க்கை வரணும்னு அதே நம்ம வரவேற்கிறது. ஆனால் அந்த நாணயம் கூட கொஞ்சம் கூட இல்லாதவர் தான் இந்த விஜய் சீமான்னு சொல்ல வரேன் நான். அப்போ விஜயை பார்த்து சீமானுக்கு அல்லை கவுகிறது. அதனால என்ன பண்றாருன்னா, கொள்கை என்ன, அரசியல் வேற கொள்கை வேறன்னு குழப்பறம். ஆக இதையெல்லாம் விஜய் ரசிகர்களுக்கு இன்னும் பக்குவம் பத்தாதான். ஏன்னா அவர் ரசிக குஞ்செல்லாம் வந்தவங்க தான். ஆனால் அதை விட மோசமானவர் உன்னோட நீ வளர்த்து வச்சுருக்க த ஜோம்பிகள். ஜோம்பிகளோட நினைச்சாத பாவமாக இருக்குது, பரிதாபமாக இருக்குது. அவர்கள் நிலைமை முத்தி போயிடுச்சு. நீயே வைத்தியமாக கொடுத்தா கூட நீ அது திருந்துற நிலைமையில இல்லை, பாவம். அது நாமளும் பல முறை வீடியோ போகிற காரணம் என்ன, அந்த ஜோம்பிகளை குறிப்பாக தம்பிகளை அரசியல்படுத்துவதற்காகத்தான் பல முறை பேசி கொண்டிருக்கிறோம். ஏன்னா அவர்கள் மீது உள்ள உண்மையான அக்கறை. ஆனால் நீ என்ன பண்ணி வச்சிருக்கன்னா, அவர்கள் நூறு சதவீத ஜோம்பியாக மாற்றி வச்சிருக்கிற, அபாயகரமான அரசியலுக்கு தள்ளி வச்சிருக்க. அதனால உன்னை வந்து எந்த எந்த நிமிடமும் எந்த காலகட்டத்தில் நம்ப முடியாதுங்கிறத விஷயத்த என்றுதான் உணர்வாள் என்றும் தெரியவில்லை. ஏனென்றால் நீ வந்து துளி அறங்குடம் இல்லாத, துளி அரசியல் நாணயம் கூட இல்லாத, துளி கொள்கை பிடிப்பு கூட இல்லாத, தான் தோண்டித்தனமான பணத்துக்காக எதையும் செய்யக்கூடிய, தன் சொந்த கட்சிக்காரர்களை விற்கக்கூடிய ஒரு மானங்கட்ட நபர் தான் இந்த சீமான். அதனால் சீமானை எந்த காலகட்டத்தில் நம்புவதில் எந்த ஒரு நியாயம் இல்லை. அதன் ஒரு விளைவாகத்தான் இப்போ என்ன எங்கே அம்பலப்பட்டிருக்காருன்னா, கிறிஸ்தவர் மத்தியிலும் இஸ்லாமியர்கள் மத்தியிலும் அம்பலப்பட்டு போட்டிருக்கிறார். தூக்கி போட்டு மிதிச்சிருக்கிறார்கள் அவர்கள். உண்மையிலே அவர்களை பாராட்ட வேண்டியிருக்கிறது. இவ்வளவு அசிங்கப்பட்டு ஒரு நபர் செய்வார் என்றால் செய்ய முடியாத நாணயம் உள்ளவர்கள். ஆனால் செய்யக்கூடியவர் சீமான். இதைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். விஜயை தொடர்ந்து முயற்சிக்கிறார். இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்க, எதுக்கு அனில் வந்து அங்கிள் அங்கிள்னு கத்துது அப்படின்றாரு. நீ எதுக்கு முத கத்துற? அவர் அங்கிள் அங்கிள் கத்துறாரு. அது திமுகவுக்கும் டிஎம்கேவுக்கும் விஜய்க்கும் உள்ள வாக்கியத்தாரா இருந்துன்னு வச்சுக்கோமே, அரசியல் வாக்கியத்தாரா இருந்தேன். நீ ஏன் அவனை கத்துற? உனக்குத்தான் உனக்கு பிரதான எதிரி திமுகன்னு சொன்ன, பாஜகன்னு, கடைசியில் இப்போ டிவிக்கில் வந்து நிற்கிற. உனக்கு யாருமே எதிரி இல்லை. அப்போ எல்லா அரசியல் கட்சிகளிடமும் துளி அளவு நாணயம், அரசியல் நாணயம் துளி அளவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை வச்சாதான் வந்து எந்த ஒரு கட்சியுமே வளர முடியும், இயங்க முடியும். ஆனால் துளி அறங்கூட இல்லாத, துளி அரசியல் நாணயம் கூட இல்லாத பிழைப்புக்காக, ஏனென்றால் இவரது இப்பயே வந்து அந்த சொகுசு வாழ்க்கை அனுபவிச்சிட்ட மனுஷன். ஒரு எம்எல்ஏவாகி ஒரு அமைச்சராகி சம்பாதிக்க வேண்டிய பணத்தை, அனுபவிக்க வேண்டிய உல்லாசத்தை இதை திரள்நிதி தின்று இன்னைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் எல்லா கட்சியிலையும் வாய வைக்கிறது, எல்லா கட்சியிலையும் காசை வாங்குறது. இப்படிப்பட்ட ஒரு அரசியல் நாணயம் இல்லாத பிளப்புவாதியான சீமான் விஜயை பார்த்து அரள்வது ஏனென்றால், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தெல்ல தெளிவாக சொல்லக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் விஜயால் அதிகம் பாதிக்கப்படக்கூடிய ஒரே நபர் யாருன்னா சீமான். ஏனென்றால் எப்பவுமே தமிழ்நாட்டு அரசியலில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு திமுக அதிமுகவை பிடிக்காத பல்வேறான நபர்களுக்கு தான் செய்வார்கள். அந்த சதவீத வாக்குகள் யாராவது புதிதாக வரக்கூடியவர்கள் விஜயகாந்த் அந்த வயசு வயசில் சீமான் அப்படித்தான் போனதை தவிர இவன் பேசக்கூடிய பிதற்றுவாய்களுக்காகலாம் யாரும் போடலை. அதே உண்மை. சிலர் சில அந்த தமிழ் தேசியத்தை நம்பிக்கொண்டு போனவர்கள் இன்று அங்கே நாசமாக போயிருக்கிறார்கள். அந்த கும்பலை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலை விஜயால் ஒரு பெரிய சிக்கல் ஏற்படுகிறது. குறிப்பாக சீமானுடைய அரசியல் வாழ்க்கையை ஒரு கேள்விக்குள்ளாக இருப்பதனால் இவர் விஜயை பார்த்து பயப்படுறார். இன்னும் சரியாக சொல்ல வேண்டுமானால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அதிகபட்சம் ரெண்டு சதவீதம் அல்லது மூணு சதவீதம் தான் சீமான் வாங்கக்கூடிய வாக்குக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் அந்த அளவுக்கு வாயை கொடுத்து புண்ணாக்கி வைத்திருக்கிறார் அவருடைய ஓட்டரசியல் சூழலை. அப்படி இருக்கிற பொழுது விஜய் தான் அவருக்கான யமகண்டன். அதனால தான் விஜயை பார்த்து அலறி துடித்து கொண்டிருக்கிறார். எது எப்படியோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறோடு ஒரு கிருஷ்ணசாமி போல், ஒரு ஜான் பாண்டியன் போல் இவரும் சீமானும் ஒரு குறுகிய சின்ன கட்சியை வைத்துக் கொண்டு அல்லாடி கொண்டிருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறோடு சீமான் கட்சி மூடு நடப்பது ஒரு சும்மா ஒரு லெட்டர் பேர் கட்சி மாதிரியே மாறுவதற்கான வாய்ப்பு தான் அதிகம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த ஒரு தலையெழுத்தை மாற்றக்கூடிய வல்லவராக குறிப்பாக பெரியாரை அம்பேத்கர் தூக்கி பிடித்ததனாலேயே இப்பொழுது எரிந்து தள்ளி கொண்டிருக்கிறார். விஜயால் தான் சீமானுக்கு முடிவு என்பதும் உறுதியாக இருக்கிறது. அதனால தான் இப்போ அதை காரணம் பண்ணுறது விஜய் வந்து காரணம் பண்ணுறது. ஏன்னா விஜய் வந்து பிறப்பால் ஒரு கிறிஸ்தவர். அவர் ஹெச் ராஜா விமர்சிக்கும் போது என்ன சொன்னார்? ஆமா நான் வந்து ஜோசப் விஜய் தான் சொல்லி தெளிவாக சொன்னவர். ஆமா நான் வந்து ஜோசப் விஜய் தான் நான் தெளிவாக சொன்னவர். ஆனா அந்த தில்லு திராணி ஒன்று இல்லையே, நான் ஒரு கிறிஸ்தவன் சொல்லிக்க நீ வெக்கப்படுறியே, அசிங்கப்படுறியே, இந்து வேஷம் போடுறியே. அப்ப தன் பிறப்பை கூட பயங்கரமா அறிவித்தவர் விஜய். அந்த விஷயத்துல கூட சீமான் யோக்கியம் இல்லாத நபர் தான். சைமனா சீமான்னு மாத்தி வைக்கிற, உங்க அப்பன் பேரை மாத்துற, நான் கிறிஸ்தவராக தான் இன்னைக்கும் உன்னோட குடும்பத்தில் இருக்கும் போது கிறிஸ்தவர் தான், நீ ஒரு ஆளை தவிர. நீ மாறிட்டே சொல்ற, மாறிட்டுக்கான எவிடன்ஸ் கூட இருக்கான்னு தெரியல. உன் சர்டிஃபிகேட்ல இன்னைக்கு வரைக்கும் பேர்களில் மா பேர்கள் மாறல, உன் பாஸ்போர்ட்ல பேர்கள் மாற்றப்படல கேள்வி இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது தன்னோட பிறப்பை கூட மறைச்சிட்டு ஒரு கள்ள கபட நாடகம் ஆடக்கூடிய நபராக தான் சீமான். அந்த அடிப்படையில் விஜய் வந்து தன்னோட பிறப்பை ஓப்பனா சொன்னவர். அதை கூட சொல்லாத துப்பு இல்லாத வக்கு இல்லாத ஒரு குடிகார பேர்வழி தான் இந்த சீமான். அப்படி இருக்கும் பொழுது ஏன் இந்த மாதிரியான வார்த்தையெல்லாம் பெருசாக திரும்ப பயன்படுத்த வேண்டியிருக்குன்னா, இவர்களுடைய மொழி, இவர்களுடைய வாய்ச்சவுடால், இவர்கள் கையாளக்கூடிய விதம், அரசியல் நாணயம் இல்லாத தன்மை எல்லாம் தான் இது சேர்ந்து பேச வைக்கிறது. இன்னொன்று அவர்களுக்கு கையாளக்கூடிய மொழியும் அப்படித்தான். அதனால் அவர்கள் மொழியில் அதை பேசி தொலைக்க வேண்டியிருக்கிறது. மற்றபடி வேறொன்றும் இல்லை. விஜய் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சீமானுக்கு ஆப்படிக்கிறார். அதனால் தான் கிறிஸ்தவர்கள் மத்தியிலும் இஸ்லாமியர்கள் மத்தியிலும் நல்லவன் போல் போய் நேரடியாக பேச போய் அங்கேயும் வாயிலேயே மிதித்து அனுப்பியிருக்கிறார்கள். கேள்விக்கு பதில் இல்லாமல் மெர மெரன் மிரண்டு நின்றிருக்கார் செம்பரியாட்டு கூட்டம் மாதிரியா. இவ அதாவது என்ன நடக்கப் போகிறது என்று தெரியவில்லை. ஆனால் நடப்பது ஒன்று மட்டும் உறுதி, சீமானுடைய அரசியல் வாழ்க்கை எழுதி முடிக்கப்பட்டு விட்டது விஜய் என்கிற நடிகரால். அதனால் அலறி துடித்துக் கொண்டிருக்கிறார் சீமான். இனி ஒருபோது என்ன பேசினாலும் சரி, என்ன கத்தினாலும் சரி, நான் சொல்வது திரும்ப திரும்ப எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நான் அறிந்த அரசியல் வட்டார யூகங்களிலிருந்து ஒன்றை சொல்லுகிறேன். இரண்டு அல்லது மூன்று சதவீதத்தை சீமான் எட்டுவதற்கான வாய்ப்பே இல்லை. ஒரு சிறு கட்சியாக குறுகி மேற்கொண்டு பைத்தியம் பிடித்து இன்னும் கண்ணாப்பண்ணா என்று அசிங்கமாக பேசி தெருவில் நை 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 என்று சீமான் அரசியல் பைத்தியம் பிடித்து அலைந்து அலைவது உறுதி என்பதை மட்டும் தெள்ள தெளிவாக கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், சீமானின் அரசியல் நியாயமற்றது, அறமற்றது, கொஞ்சம் கூட அரசியல் நாணயம் இல்லாது என்பதற்காகத்தான் திரும்ப திரும்ப அவரை தோல்விக்க வேண்டியிருக்கிறது. தொடர்ந்து தோல்விப்போம். நன்றி, வணக்கம்.